உலகெங்கும் உள்ள ஜோதிட நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பயிற்சி ஏன்னா இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பயிற்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தீங்கன்னா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இந்த சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலறக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையே நாம பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி சனி கொடுக்கறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷன் எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மளை அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்கிறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்கிறது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படி தான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவானா ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சனி இந்த கிரகம் நீங்கள் பால்வெளி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம்னு நம்ம சொல்லுவோம் ஸோ அதனால சனியோட நகர்வு வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு ஸோ ஏன் தூரமாக இருக்கு அப்படின்றது பால்வெளி மண்டலத்தில் இருக்கு ஸோ பால்வெளி மண்டலத்தில் சூரியனோட தூரமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியாக இருக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி தான் இருக்கும் ஸோ அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்போ என்னன்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா அந்த குளிர் வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னன்னாக்கா இந்த பனி காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா இந்த மார்கழி மாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னு மார்கழி மாதம் தை மாசம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன் அப்போ பனி முன்பணி பின்பணி இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வா இருக்கு அதனாலதான் பிரம்மபுரத்தில் இருந்து காலையில் கோலம் போட சொல்லிலாம் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க சோ இது தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி இருட்டு குளிர்ச்சின்னாவே இருட்டுதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாறுமான மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிற்கக்கூடிய பாவம் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்று இந்த பாவத்தில் நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மற்ற பாவங்கள் இருந்தால் கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாகவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளோதாங்க விஷயம் இதை தெரிஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் இந்த சனி பயிற்சியில் எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்தில் இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் ஸோ இப்போ இந்த மூன்றாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார் மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய ஸ்தானம் ஸோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்கே ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டால் நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனாலதான் நம்மள பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க இந்த பார்த்தா காலை அடக்கிற போட்டியெலாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் ஸோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழுமையாக இருக்கணும் குழுமையாக இருந்தால் தான் நம்மளோட அந்த உயிர் ஆற்றல்னு சொல்லக்கூடிய ஏன்னா அதனால தான் சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் பட்ட எதுக்கு சும்மாவாக கொடுத்தாங்க ஈஸ்வரனாவே என்னென்னா நம்ம அவர்தான் தான் காரகன் அப்போ ஆயுள் எப்படி இருக்கும் மூணு உள்ள சனி பகவான் இருந்தால் நம்மளோட வீரியம் என்பது அந்த வெப்பத்தினால் விரயம் உருவாகாம வீரியம் என்பது நீண்டதா இருக்கும் ஸோ அப்போ நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிதானமா எடுத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக் வந்துடும் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் சனி இருந்த ஆறாம் ருணரோக சத்துரு பாவம் ஸோ இந்த பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுங்களேன் ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தாலதான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமா பேசுறேன்னு சொல்லுவேன் ஏன்னா இன்னைக்கு வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்கு உங்க வாழ்வியலே ஒட்டி தேங்க ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்கு ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்க உடம்பு எப்ப அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்ப நீங்க குளிர்ச்சி என்பது சனி பகவான் தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான் ஏன்னா நீங்க லெமன் சால்ட் போடும்போது அது அல்கலைன் வாட்டர் அப்ப அல்கலைன் சனியோட காரகத்துவம் தான் எலுமிச்சம் பழமே ஸோ அப்ப அங்க என்ன அல்கலைன் வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கூடிய ஆற்றல் கூட அதுல இருக்குன்னு தான் சொல்லுவேன் அல்கலைன் வாட்டர் குடிச்சா கேன்சரே குணமாகும்

நல்ல பலன் சொல்றாங்க அதே பதினொன்றாம்பாவம் பதினொண்ணாம்பாவம் லாபஸ்தான மனமகிழ்ச்சி இப்போ லாபம் மனமகிழ்ச்சி எங்கே இருக்கும்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்க எங்க போறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் ஊட்டி கொடைக்கான என்ன குளிர்ச்சியான பிரதேசங்க மனப்பிரதேசம் போகும்போது ஹாப்பியா ஹனிமோன் எல்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்போ அந்த குளிர்ச்சி இருக்கும்போது தான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாமல் எங்க மனம் என்பது அதிகப்படியான விப்பத்துனால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலை போயாம அப்படியே கூலா நிக்கும் போது உங்க லாபம் மனமகிழ்ச்சியெல்லாம் போயிருக்கும் சோ அப்ப இந்த சனி பேர்ச்சி ஏனா இந்த அறிவியல் பூர்மா சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்க சொல்றோம்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியா நிறைய கருத்துக்கள் சொல்லி இருப்பாங்க இங்க அறிவேல் பூர்மா ஏன் சொல்றேன்னா இniki மக்கள் அறிவேல தான் நம்பற அறிவேல் சொல்ல தான் ஏத்துக்க நாம இன்னைக்கு போறோம் அப்ப அறிவியல் பூர்மா ஒரு விஷயத்தை அணுகும் போது அந்த இந்த சனி பேச்சில எந்த கிரக பேச்சेंगे இலகுவா நம்மளால கடந்து அந்த தண்மையில இருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக போகுதுமான கண்டிப்பா முடியும் சோ அத தான் நம்ம இங்க சொல்ல வரது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனால் என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சுருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்னாக்கா பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போது அந்த விமானத்தின் வழியாக நீங்கள் கோயிலுக்கு போக ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ அதோடு நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போ தான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாமல் அந்த வேலையை செய்வது அப்ப ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்திற்கோடு நம்மள வாழ்வியல் முறை பேர் வெறுமனே கோவிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு ஆஹ் சனி பகவானோட விஷயம் தீர்ந்துருமானா கண்டிப்பா தீரியாது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பா மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனிப்பெயர்ச்சியில இருந்தும் இல்லை எல்லா சனிப்பெயர்ச்சியிலிருந்தும் எல்லா கிரகப்பயிற்சியில இருந்தும் உங்க வாழ்வையை மேன்மை முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்போ நம்ம பார்க்க போறோம் சோ வாங்க நம்ம போலாம் மிதுன ராசி அன்பர்களே ஸோ மிதுன ராசி எப்போதும் பார்த்தீங்கன்னா மிகுந்த அறிவாளிகள் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க தான் ஏன்னா இவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையை உங்களை பக்குவப்படுத்தி நிறைய நாலேஜை கொடுத்துரும் அந்த நாலேஜையே இவங்களால சரியா வச்சுக்க முடியாது அதுலயே உங்கள் குழப்பம் போயிடும் அதான் உங்கள் பிரச்சனை ஏன்னா அறிவாற்றல் மிகுந்த ஒரு ராசி என்னக்கா மிதுன ராசி தான் ஏன்னாக்கா இவங்களுடைய பேச்சால் இவங்களுடைய நட்பு ஓட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நண்பர்கள் இருப்பாங்க ஆனால் இவங்க சில பேரை மட்டும்தான் நம்புவாங்க ஸோ அந்த மாதிரி மிதனராசி நண்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும் ஏன்னா இந்த மிதிக்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயம் தன வரவுல பாத்தீங்கன்னா குடுத்த இடத்துல காசு வந்திருக்காரு ஏன்னா பணத்தை கொடுத்துட்டு அதை கேட்க போய் தேவையில்லாம பஞ்சாயத்து தான் வந்திருக்கும் சோ இந்த பஞ்சாயத்து எல்லாமே பாக்கியமா மாறப்போது இவ்வளவுதான் விஷயம் அதனால நீங்க கொடுத்த பணம் இப்போது உங்களுக்கு திரும்பி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சனி சனிபகவான் உத்தரவு

மாற்றிடுங்க இந்த பழைய வண்டி போயிட்டே ரோடு நடு நிற்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது ஸோ வண்டி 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 சார்ந்த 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 விஷயத்தில் விஷயத்தில் முக்கியமாக அந்த இன்சூரன்ஸ்லாம் போடாமல் இருந்தீங்கன்னா மிதுன இன்சூரன்ஸை போட்டுருங்க இதில் ஒரு சர்வீஸ் இது எல்லாத்தையும் கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கீங்க மேலும் அம்மா சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை ஆனால் அம்மாவுக்கு அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது சிறு சிறு உபாதைகள்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது மேலும் உங்களோட வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை வந்து டென்ஷனாக இருப்பாங்க அவங்கள கொஞ்சம் கூல்படுத்தி வச்சுக்கிங்க அதுக்கான சூட்சமாக உங்களுக்கே தெரியும் நீங்க என்ன பண்ண கூல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணை சூழல்கள் எல்லாமே உங்களை வந்து நிறைய விஷயங்கள அவசரப்படுத்தி கொண்டே இருக்கும் ஏதாவது உடனே இப்போ முடிச்சிடணும் அப்படின்ற அளவுக்கு அவசரப்படும் ஆனா நீங்க பொறுமையை நிதானமாக கையாளணும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னன்னா பொறுமையும் நிதானம் தான் தேவை ஏன்னா இப்போ வேலை பலு அதிகரிக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒண்ணுக்கு மேற்பட்ட அவங்களுக்கு நிறைய வேலையை கொடுத்துட்டே இருப்பாங்க இதை அப்படியே முடி இப்பயே முடி அதனால் இந்த பரிகாரமே இதுதான் உங்களுக்கு பரிகாரம்னா பெருசாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னக்கா வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்து தான் மிகப்பெரிய பரிகாரம் வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் கோயிலுக்கு போங்க நான் சொல்லக்கூடிய சில சில கோயிலுக்கு இருந்தால் வாய்ப்பு கிடைக்கும் போது போங்க ஆனால் வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் மாற்றியே ஆகணும் என்பதா ஏன்னா இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க வேலையை நாளைக்கு செய்யலாம் என ஒத்தி போடாது ஏன்னா நாளைக்கு இதுக்கு மேலே பெரிய வேலை ஒன்று காத்துருக்கு ஸோ அந்தந்த வேலை அப்போதே உங்களுக்கு தூக்கம் இன்மை வரும் தூக்கம் இருக்காது ஆனா நீங்க தான் ஆகணும் இதுதான் பரிகாரம் வேற ஒண்ணுமே கிடையாது நீங்க சரியான நேரத்திற்கு தூங்க பழகி கொள்ளுங்கள் அதே போல் தேவையற்ற இந்த புறம் பேசுவது இதை கொஞ்சம் குறைச்சுக்குங்க இந்த கால தான் உங்களுக்கு இந்த முட்டி வேலி கன்ஃபார்மாக வரும் ஸோ முட்டி வேலிக்கு நீங்கள் போய் டாக்டரை போய் பார்க்கணுமால முட்டி வேலிக்கு ஒன்று முட்டிவெளி என்பது இந்த காலகட்டத்தில் கன்ஃபார்மாக இருக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சுடு தண்ணி ஒத்திரம் கொடுத்தாவே முட்டிவலி சரியா நீங்கள் வேணால் கொடுத்து பாருங்கள் அப்புறமா நீங்கள் வேணா உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட போடுங்க இந்த காலகட்டத்தில் முட்டிவலி என்பது கன்ஃபார்மாக வரும் ஸோ வாழ்க்கையில் உணவு முறையில் கொஞ்சம் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும் சரியான நேரத்துக்கு உணவு சாப்பிடணும் ஸோ சரியான நேரத்தை அந்த நேரம் தவறாமையை வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டை கொஞ்சம் சரியா பண்ணிக்கங்க முட்டிவேலிக்கு தண்ணி உத்தரம் கொடுங்க உங்களுக்கு நம்ம பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லணும் என்ன செய்யலாம் அப்படின்னு அந்த பசுமாட்டுக்கு நீங்க அந்த அகத்திக்கீரையை கீரைய தானமா கொடுக்கலாம் அகத்திக்கீரையை கீரையை நீங்க தானமா கொடுக்கும் போது உங்கள் வேலையில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் என்பது குறையும் ஏன்னா வேலை சார்ந்த விஷயத்த நிறைய பேருக்கு இப்ப என்ன இருக்கு வேலை மாற்றம் வேலை சார்ந்த விஷயத்துல ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வேலைக்கு சார்ந்த விஷயத்துல ஒன் டிராவலிங் இது எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா கண்டிப்பா இருக்கு வேலை பலம் அதிகமாகும் ஸோ இதுக்கு நீங்க பசுமாட்டுக்கு கொஞ்சம் அகத்திக்கீரையை கொடுத்துக்கணும் இன்னொன்னு அவசரப்படக்கூடாது இவ்வளவுதான் உங்களுக்கு பரிகாரம் ஸோ இந்த விஷயத்தை நீங்க செய்கிறீங்கனாவே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும் குறிப்பா அந்த இன்சூரன்ஸ் சர்வீஸுன்னு சொன்னோம் வண்டி வாகனத்தை சர்வீஸ் விடுங்கன்னு சொன்னோம் இதை கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மகிழ்ச்சியான சனி பயிற்சி அமையும் நன்றி வணக்கம்